மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விடுதலை போராட்ட வீரர் கக்கன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ராஜா முத்தையா மன்றம் அருகே உள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு பின்னர் பொது மக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மகிலா காங்கிரஸ் தலைவி சான்வாஸ் பேகம், வழக்கறிஞர் பிரிவு மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.